இரத்தினபுரி மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமை தொடர்பிலான விசேட கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் இன்று முற்பகல் நடைபெற்றது.
இரத்தினபுரி பிரதேச செயலகத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு உத்தியோகத்தர்கள், பாதுகாப்பு பிரிவு முக்கியஸ்தர்கள், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
පැත්තෙන් ලබා දෙන්න තියෙන අවශ්‍ය සම්පත් මුදල් ඒ සෑම දෙයක්ම අපි ලබා දෙනවා. ඒ
அரசாங்கம் வழங்க வேண்டிய வளங்கள், நிதி அனைத்தையும் நாம் வழங்குவோம். இவர்கள் கூறியதுக்கமைய இன்னும் இரண்டு மாதங்களில் மீண்டும் வருவதற்கு எதிர்பார்த்துள்ளேன். காணிகளை அடையாளம் காணுதல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை திட்டமிட உள்ளேன். நாளை தேசிய அனர்த்த முகாமைத்துவ சபை கூடுகிறது. நாடு என்ற வகையில் மாவட்டங்களில் நிலவும் நிலைமை தொடர்பில் பல்வேறு தீர்மானங்களை எடுப்பதற்கு எதிர்பார்க்கிறோம். நாம் இந்தியா உள்ளிட்ட நாடுகளிடம் கோரிய ஒத்துழைப்புக்கு அமைய பெருமளவு உதவிகள் கிடைத்துள்ளன. அவ்வாறு கிடைக்கும் உதவிகளையும் மக்களின் தேவைக்கு அமைய பகிர்ந்தளிக்க எண்ணியுள்ளோம்.
උපකරණ රාශියක් ලැබෙමින් පවතිනවා. ඒ ලැබෙන දේවලුත් මේ ප්‍රදේශවල ජනතාවට ඒ අවශ්‍යතාවයන් සඳහා අපි ලබා දීමටයි බලාපොරොත්තු වෙන්නේ.